எந்த பிரச்சனைகளுக்கு பார்த்து நீங்க பயப்படுறீங்களோ அதே பிரச்சனையை தான் வேறு சிலர் தைரியமா எதிர்கொள்கிறார்கள். எந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவே முடியாது என்று நீங்க நினைக்கிறீங்களோ அதே பிரச்சனைக்கு தான் வேறு சிலர் தைரியமா தீர்வும் காணுகிறார்கள். அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க செய்கின்ற விஷயங்கள் எதை நீங்க செய்யல, எது செஞ்சா பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்? அதை தெரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு கதைதான் நாம் இங்கு பார்க்கப் போகிறோம். விஜயநகர சாம்ராஜ்யத்தில் மிக பிரபலமான வைத்தியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். எத்தனை கொடூரமான வியாதிகள் இருந்தாலும் அவரால் குணப்படுத்த முடியும். நாடு முழுவதும் புகழ்பெற்று விளங்கினார். ஒருநாள் விஜயநகரத்துக்கு நட்பு நாடாக இருந்த வேறு ஒரு நாட்டைச் சேர்ந்த அரசருக்கு ஒரு விசித்திரமான வியாதி வந்துவிட்டது. ஆரம்பத்தில் இது சாதாரண கொப்பளங்களாகவும் உடல் சோர்வாகவும் இருந்திருக்கிறது. ஆனால் பின்னாடி உடல் முழுவதும் பரவிய தழும்புகள், மயக்கம், மூச்சுத் திணறல் அந்த மன்னரை படுத்த படுக்கையாக ஆகிவிட்டது. அந்த நாட்டில் இருந்த எல்லா வைத்தியரும் வியாதியை குணப்படுத்த எல்லா வழிகளிலும் முயற்சி பண்ணி பார்த்தார்கள். வியாதியோட காரணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அரசருடைய உடல்நிலையை தேற்றவும் முடியவில்லை. ஆரம்பத்தில் இது சாதாரண கொப்பளங்களாகவும் உடல் சோர்வாகவும் இருந்திருக்கிறது. ஆனால் பின்னாடி உடல் முழுவதும் பரவிய தழும்புகள், மயக்கம், மூச்சுத் திணறல் அந்த மன்னரை படுத்த படுக்கையாக ஆகிவிட்டது. அந்த நாட்டில் இருந்த எல்லா வைத்தியரும் வியாதியை குணப்படுத்த எல்லா வழிகளிலும் முயற்சி பண்ணி பார்த்தார்கள். வியாதியோட காரணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அரசருடைய உடல்நிலையை தேற்றவும் முடியவில்லை. அதனால் பக்கத்துல இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் இந்த தகவல் சொல்லப்படுது. நம்ம பார்த்த விஜயநகரத்து வைத்தியருக்கு மன்னரை காப்பாற்றும்படி அழைப்பு வருகிறது. நாடு விட்டு நாடு அழைப்பு வருதுன்னா அப்ப உண்மையாவே ரொம்ப தீவிரமான வியாதிதான் அப்படி நினைக்கிறார் இந்த வைத்தியர். மன்னரை எப்படியாவது காப்பாத்தணும் நினைப்போடு சிகிச்சைக்கான உபகரணங்கள், தேவையான மூலிகைகள் என்று எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நாட்டுக்கு பயணம் செய்து போனார். அவர் போற வழியெல்லாம் மக்கள் மத்தியில் இதே பேச்சுதான். மன்னர்க்கு வந்திருக்கிறது பெரு வியாதி, அதை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம், அவர் பிழைக்கிறது கஷ்டம். இதை கேட்டதால் அந்த வைத்தியருக்கு வியாதி ரொம்ப பெருசா இருக்கும் போல அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. அரண்மனைக்கு போய் அரசரை பார்த்ததும் அந்த எண்ணம் கூட கொஞ்சம் விஸ்வரூபம் எடுத்துவிட்டது. இப்படி ஒரு மோசமான நிலைமையில் இருந்தார் அரசர். உடல் முழுக்க கொப்பளம் தோலுமா மெலிஞ்சு மூச்சு விடவே சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார். இதை பார்த்த வைத்தியர் அரண்டு போய்விட்டார். ஆனாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மன்னருடைய உடல்நிலையை சோதித்துப் பார்த்தார். வியாதிக்கான காரணம் அவருக்கும் பிடிபடவில்லை. அந்த சமயத்தில் அரசாங்க அதிகாரிகள் அவர்கிட்ட கேட்டாங்க, வைத்தியரே, உங்ககிட்ட இருக்கிறதிலேயே கொடிய வியாதிக்கான மருந்த, பெரிய வியாதிக்கான சிகிச்சையை எங்கள் மன்னருக்கு கொடுங்கள். வைத்தியரும் அதற்கு சம்மதம் தெரிவித்து ராத்திரியும் பகலும் மன்னரை கவனித்துக் கொண்டார். ஆனால் வியாதி முற்றிப்போய் மன்னர் மரணமடைந்தது விட்டார். வைத்தியரும் தன்னுடைய விஜயநகரத்துக்கு திரும்பி வந்துவிட்டார். ஆனாலும் அது என்ன வியாதி, அதுக்கு என்ன மருந்து, ஏன் தன்னால் அதை குணப்படுத்த முடியவில்லை என்று அவர் யோசிக்காத நாள்களே இல்லை.
காலம் கடந்து போச்சு. இறந்து போன மன்னருடைய அவருடைய மகன் ஆட்சிக்கு வந்தார். அரியணை ஏறிய சில நாட்களிலேயே அவரும் தனது தந்தைக்கு வந்த அதே வியாதியால் பாதிக்கப்பட்டார். இந்த முறையும் விஜயநகரத்து மக்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கப்படுகிறது. அந்த கைதேர்ந்த வைத்தியருக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த முறை அங்க போறதுக்கு வைத்தியருக்கு தைரியம் வரவில்லை. இப்ப அந்த வியாதி தீர்க்கவே முடியாத பெரு வியாதி. அதுக்கு மருந்தே கிடையாது. அப்படி இருக்க தான் போய் என்ன செய்துவிட முடியும்? அந்த இளம்வயது அரசனும் இறப்பது பார்க்கிறதுக்காக அப்படி நினைச்சுக்கிட்டு வைத்தியர் அங்க போவதையே தவிர்த்தார். இந்த நிலைமையில், தந்தையே, நான் இந்த முறை அந்த நாட்டுக்கு சென்று வைத்தியம் பார்த்து வருகிறேன் என்று முன் வந்தாள் அவருடைய மகள். அந்த வைத்தியருக்கு ஒரு மகள் இருந்ததால் அவளுக்கும் வைத்தியம் தெரியும். அதிகமா தெரியலனாலும் அடிப்படை வைத்தியம் நல்லாவே தெரியும். கூடவே அந்த வியாதி தீர்க்க முடியாத ஒரு பெரு வியாதி என்று அவளுக்கு தெரியும். ஆனால் தனது பங்குக்கு முயற்சி செய்து பார்க்க விரும்பினாள் அந்த பெண். வைத்தியரும் அனுமதி கொடுக்க நட்பு நாட்டுக்கு பிரயாணம் செய்து போனான். ஒரு நாள் இந்த வைத்தியர் உடைய மகள் பிரயாணம் பண்ணி போனாள். காலம் கடந்துவிட்டது. ஒரு நாள் இந்த வைத்தியர் வீட்டுக்கு ஒரு வண்டி மட்டும் வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு. அதில் நட்பு நாட்டு அரசு அதிகாரிகள் இரண்டு பேரும் சேர்ந்து வந்தார்கள். வைத்தியரை சந்தித்தார்கள். வணங்குகிறோம் வைத்தியரே, நீங்கள் அனுப்பிய பெண் வைத்தியர் மன்னரை குணப்படுத்தினாள். மன்னர் உங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டுமாம், எங்களுடன் வாருங்கள் என்று சொன்னார்கள். வைத்தியருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆச்சரியம் தலைக்கேறியது. தன்னை மாதிரியான அனுபவம் வாய்ந்த வைத்தியர்களால் முடியாதது, அனுபவத்தில் மிகவும் குறைந்த தனது மகளாக மட்டும் எப்படி முடிஞ்சது அப்படிங்கிற கேள்வி மேலோங்கி அவர் பக்கத்து நாட்டுக்கு பயணித்துப் போனார் வைத்தியர். ராஜ உபசாரங்களுடன் தங்க வைக்கப்பட்டிருந்த அவருடைய மகள். வைத்தியர் தன் மகளை போய் சந்தித்தார். அவகிட்ட கேள்வி கேட்டார். எப்படி உன்னால மட்டும் முடிஞ்சது? தீராத வியாதின்னு எல்லாரும் பட்டம் கட்டுன இந்த வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்க உன்னால மட்டும் எப்படி முடிஞ்சது என்று கேட்டார். தந்தையே, நீங்க எல்லாரும் வைத்தியம் பார்த்ததற்கும் நான் வைத்தியம் பார்த்ததற்கும் ஒரே ஒரு வித்தியாசம் உண்டு. அந்த வித்தியாசம்தான் இந்த வியாதியை குணமாக்க முடிஞ்சது. அது என்ன வித்தியாசம் என்று வைத்தியர் கேட்டார். அதற்கு மகள், நீங்கள் உட்பட மற்ற எல்லா வைத்தியர்களும் அரசருடைய உடலின் மீது மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்தி வியாதிக்கான மருந்தை தேடினீர்கள். ஆனால் நான் அரசருடைய உடலைத் தாண்டி வெளியே அவர் தங்கியிருந்த அறையில் அவர் அணிந்திருந்த ஆடைகள், அவர் உட்கார அரியணை, இப்படி அவர் தொடர்புடைய மற்றவற்றில் கவனத்தை செலுத்தி அவர் வியாதிக்கான மருந்தை தேடினேன். அப்போதான் அரசர்கள் பொதுவாக இந்த அரண்மனையில் எங்க ஓய்வெடுப்பங்களோ அதே அறையில் மறைவான ஒரு இடத்தில அதை கட்டி வாழ்ந்துட்டு வந்த ஒரு விஷப்பூச்சி உடைய கூடு என் கண்ணுல பட்டுச்சு. அந்த பூச்சி ராத்திரி நேரத்துல மட்டும் மனிதர்களை தாக்கக்கூடிய பூச்சி.
தாக்கி கடிப்பதற்கான எந்த அடையாளமும் ஏற்படுத்தாமல் வெறும் பாதிப்பை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய பூச்சி. வேறு யாரும் அந்த அறையில் தாங்காததால் அந்த பூச்சிதான் இந்த வியாதிக்கு காரணமாய் இருக்கும் என்று நான் நினைச்சேன். அதனால்தான் தீண்டப்பட்டு இருப்பாரு அப்படின்னு முடிவு செய்தேன். மருந்து கொடுத்தேன். அரசருடைய உடல் நலம் சரியாகி வந்தது. நான் கொடுத்தது பெரிய பெரிய மருந்தெல்லாம் கூட இல்ல, நீங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த அடிப்படை கை மருத்துவம்தான் வியாதிக்கு போதுமானதாக இருந்தது. வைத்தியர் தான் தவறிய அந்த இடத்தை வியாதி வந்த உடலைத் தாண்டி வேறு எதையுமே யோசிக்காததை என்று புரிந்து கொண்டார். நாம் இந்த கதையில் வந்த இந்த வைத்தியரை மாதிரிதான் நம்ம எல்லாருமே சில நேரங்கள்ல நடத்துகிறோம். பிரச்சனைன்னு ஒன்னு ஏற்படும் போது அந்த பிரச்சனையை பத்தியே யோசிச்சு, அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து அதற்குள்ளேயே மூழ்கி அதற்கான தீர்வுகளை தேடுகிறோம். அதற்கு மாறாக பிரச்சனைகளை தூரத்தில் வைத்து பார்த்து அதற்கான காரணத்தை தேடுவது கிடையாது. அதிலிருந்து வெளியே வந்து பார்த்து அதற்கான தீர்வு தேடுவது கிடையாது. இதுதான் நம்ம மாத்திக்கணும். பிரச்சனைகளுக்கு உள்ள மூழ்காமல் அந்த தூரத்தில் வைத்து பார்த்து அதற்கு வெளியேயும் யோசித்து தீர்வை தேடணும். இந்த சிறிய மாற்றம் நமது பெரிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடித்துக் கொள்கிறேன்.